தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். யுதிஷ்டர் அவருக்கும் பீமசேனனுக்கும் மிகப்பெரிய ஒரு வாக்குவாதம் நடைபெறுகின்றது. அந்த நேரத்தில் பிரகதஸ்வர் அப்படின்ற முனிவர் வருகின்றார். வந்த உடனே அவருக்கு வந்து உரிய மரியாதைகளை எல்லாம் செய்து அவருக்கு ஒரு ஆசனம் கொடுத்து அமர வைக்கின்றார் யுதிஷ்டர். இப்போ அவர் சொல்றாரு, சூதாட்டமே தெரியாத என்னை வலிய அழைத்து கொண்டு போய் என்னுடைய ராஜ்யம், என்னுடைய செல்வம் எல்லாவற்றையும் வஞ்சகர்கள் பிடுங்கி கொண்டார்கள் அப்படின்றார். என்னுடைய மனைவி அவளையும் வந்து அந்த சபைக்கு அழைத்து வந்து அவமரியாதை செய்தார்கள். அதுக்கப்புறமா மறுபடியும் என்னை சூதுக்கு அழைத்து இந்த மாதிரி எங்களுக்கு இந்த தோல் ஆடைகளை கொடுத்து காட்டுக்கு அனுப்பிவிட்டார்கள். ராவும் பகலும் எனக்கு தூக்கமே இல்லை. ஏன்னா இந்த சூதாட்டத்துல நான் சம்பந்தப்பட்டதால் நண்பர்கள் இவங்கெல்லாம் சொன்ன வார்த்தைகள், இவங்க படுகின்ற துக்கம், அதான் மனைவி, அதுக்கப்புறமா சகோதரர்கள், இதையெல்லாம் என் மனசை போட்டு உழப்பிட்டே இருக்கு. அதனால எனக்கு ஒரு நிமிடம் கூட தூக்கம் அப்படின்றது கிடையாது. இப்போ யாருக்கு நாங்களெல்லாம் கட்டுப்பட்டிருக்கின்றோமோ, அர்ஜுனனை சொல்றார், அவன் அஸ்திரங்களை பெறுவதற்காக இந்திரனிடம் சென்றிருக்கின்றான். நாங்கள்லாம் வந்து எப்போ அந்த அர்ஜுனன் வருவான், எப்போ அஸ்திரங்களை எல்லாம் கொண்டு வருவான் அப்படின்னு அவனுக்காக காத்து கொண்டிருக்கின்றோம். அவன் இல்லாம இங்க எல்லாரும் துக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதையும் சொல்றார் அவர். இப்ப அந்த வனவாசம் முடிஞ்சாலுமே மறுபடியும் வந்து வாங்க சூதாடலாம் அப்படின்னு அவன் கூப்பிட்டாலும் நான் போய்த்தான் தீருவேன். ஆனா என்கிட்ட ராஜ்யம் பணம் ஒண்ணுமே கிடையாது ஆடுவதற்கு. என்ன மாதிரி ஒரு அபாக்கியசாலி, அற்ப பாக்கியம் உடையவன் யாராவது இருப்பாங்களா? இப்ப காட்டுல வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், எல்லாம் இருந்தும் இப்படி கஷ்டப்படுற ஒரு அற்ப பாக்கியம் உடையவன் இந்த உலகத்துல நீங்க எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா அப்படின்னு அந்த முனிவரை பார்த்து கேட்கின்றார் யுதிஷ்டர். இந்த விஷயத்தை கேட்கும் பொழுது எனக்கு டக்குன்னு ஒண்ணுதான் ஞாபகம் வந்தது. இதுதான் மனிதனுடைய இயல்பு. என்னன்னு கேட்குறீங்களா? ஒவ்வொன்றா பார்க்கலாம். இப்போ வீட்டில் ஏதோ ஒரு கஷ்டத்தில் இருக்கோம், 6 2 பேருக்குள்ள சண்டை, இங்கே வந்து சகோதரர்கள் சண்டை. வழக்கமாக நம்ம வீட்டில் வந்து, ஏன்னா இப்போ தான் அந்த ஜாயின்ட் ஃபேமிலி அப்படின்றது கிடையாது இல்லை, பசங்களுடனோ இல்லை வந்து ஸ்பௌஸுடனோ இந்த மாதிரி ஒரு சண்டை அப்படின்னும் போது யாராவது வந்தாங்க அப்படின்னு சொன்னா புலம்ப ஆரம்பிச்சிருவோம். இது பாருங்க இப்படிலாம் என்ன பேசிட்டான், இப்படிலாம் பண்ணிட்டான் அப்படின்னு. ஆர்எல்ஸ் அந்த கழிவிறக்கம்னு சொல்லுவாங்க. நான் வந்து இப்படிலாம் கஷ்டப்படுறேன்னு தெரியுமா, என்னெல்லாம் என்ன சொல்லிட்டாங்க தெரியுமா அப்படின்னு நம்ம புலம்ப ஆரம்பிச்சிருவோம் இல்லையா? அந்த மனித இயல்பு தான் இங்கு வந்து யுதிஷ்டர் அந்த முனிவர்கிட்ட பேசுறதுல வெளிப்படுகின்றதா நான் பார்க்கறேன். அதுல இன்னொரு விஷயம் கவனிங்க, இதுவும் மனித இயல்பு தான். அந்த தப்பெல்லாம் நம்ம பண்ணிடுவோம், ஆனா அதை வந்து யார்கிட்டயாவது சொல்றோம் அப்படின்னும் போது நம்ம சைடை கொஞ்சம் பாலிஷ்டா சொல்லுவோம். இப்போ இதுல யுதிஷ்டர் என்ன சொல்றாரு, சூதாட்டம் தெரியாத என்னை வலிய அழைத்து வஞ்சகர்கள் என்னுடைய நாடு செல்வம் எல்லாத்தையும் பிடுங்கி கொண்டனர் அப்படின்றாரு. சரி, இவருக்கு சூதாட்டம் தெரியாது அப்படின்ட்டாரு. அப்புறம் ஏன் ஆட போறீங்க? அங்க சொல்ல வேண்டியதானே, அப்பா அதை பாரு, நான் வந்து கிரிக்கெட் பிளேயர், என்ன போயிட்டு நீ வந்து ஃபுட்பால் ஆட சொல்ற, இப்படி நம்ம கேட்போம் இல்லையா? அந்த மாதிரி எனக்கு சூதாட்டம் ஆட தெரியாதுப்பா, நீ பாட்டுக்கு வந்து அந்த காயை உருட்டணும்னு சொல்ற, அந்த காயை எப்படி உருட்டுறது, எப்படி அதெல்லாம் வந்து நவுத்துறது, இதெல்லாம் எனக்கு ஒண்ணுமே தெரியாது. வேணா நான் வந்து பந்தயம் கட்டி ஆடுறேன், என் சார்பா வேற யாரையாவது ஒருத்தர் கூப்பிட்டு வரேன், எனக்கு தெரியாதுல்ல, இப்படி சொல்லியிருக்கணுமா இல்லையா? சூதாட்டம் தெரியாத என்னை அப்படின்னும் போது அப்ப அந்த இடத்துல போயிட்டு இதை ஒரே ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கலாமே, எனக்கு சூதாட்டம் தெரியாது, நீங்க சொல்றீங்களே இந்த காய்களை உருட்டி விளையாடுவது அப்படின்றது, இந்த ஆட்டத்துல எனக்கு பழக்கமே இல்லை, நான் எப்படிப்பா விளையாட முடியும், நான் பார்க்க ஒன்னா பார்க்கலாம், இப்படி எல்லாம் சொல்லியிருக்கணும். இல்லை தம்பிகள் யாருக்காவது எப்பா உங்களுக்கு இந்த ஆட்டம் தெரியுமா, அப்ப நீங்க வந்து பக்கத்துல உட்காருங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இல்லை அந்த நேரத்துல கிருஷ்ணரை நினைத்திருக்கலாம். ஆனா அப்பெல்லாம் வந்து எனக்கு சூதாட்டம் தெரியாது அப்படின்ற வார்த்தை வரவில்லை, இப்ப மட்டும்தான் வருது. சரி, அடுத்தது வலிய அழைத்து சென்று அப்படின்றாரு. எப்படிங்க நான் வரமாட்டேன் வரமாட்டேன் அப்படின்னு சொல்ல சொல்லவா, இல்லை இல்லை நீங்க வந்துதான் ஆகணும், கலந்துக்குனே ஆகணும், இது அரச கட்டளை அப்படின்னு யாரும் கூட்டு போனதா தெரியலையே. இந்த மாதிரி புதுசாக மண்டபம் கட்டியிருக்காங்க, எல்லாம் வந்து இந்த மாதிரி விளையாடலாம்னு சொல்றாங்க, நீங்க வரணும் அப்படின்னு எல்லாரும் ஆசைப்படுறாங்க. எவ்வளவுதானே சொன்னாங்க, நீங்க வந்தே ஆக வேண்டும், வரலன்னா என்ன நடக்கும் தெரியுமா அப்படின்லாம் யாரும் சொல்லலை. அப்புறம் வலியை அழைத்து கொண்டு அப்படின்னா இது என்னங்க அர்த்தம்? அது கூடவே இவர் அந்த பிரதிஜை செய்திருக்கின்றார், இது வேற அப்பப்ப சொல்றாரு. நாங்க வந்து மற்றவங்க மனசு புண்படும்படி நடக்க மாட்டேன், இப்படிலாம் நான் வந்து சபதம் எடுத்திருக்கின்றேன், அதையும் சொல்றீங்கல்ல. அப்புறம் வலியை கூட்டு போயிட்டாங்கன்னு சொன்னா என்ன அர்த்தம்? அதுலையும் இங்க பாருங்க, அதுல அவர் என்ன சொல்றார், முதல்ல ராஜ்யம் செல்வம் எல்லாவற்றையும் இழந்து விட்டேன், எனது மனைவியையும் அழைத்து அவமானப்படுத்தினார்கள் அப்படின்றதையும் சொல்லிட்டாரு. மறுபடியும் அழைத்து இது மாதிரி தோலாடை கொடுத்து எங்களை காட்டுக்கு அனுப்பிச்சிட்டான் அப்படின்றாரு. நடுவுல என்ன நடந்தது அப்படின்றத பத்தி சொல்லவே இல்லை பார்த்தீங்களா?
மறுபடியும் அந்த ராஜ்யம் கிடைத்தது, அந்த செல்வம் கிடைத்தது. எல்லாம் யாரால? திரௌபதியால. திருதராஷ்டிரன் அந்த திரௌபதியை கூப்பிட்டு, அம்மா நீயும் என்னுடைய மருமவ மாதிரிதான், நீ இந்த மாதிரி கண்ணீர் விட்டியான அந்த குடும்பமே விளங்காது, நான் உனக்கு வரம் தருகிறேன், என்ன வேணும் கேளு அப்படின்றாரு. முதல் வரமா அதோ அவர்கள் அடிமைகள் இல்லை அப்படின்ற வரத்தை கேட்கிறான். சரி பரவாயில்ல, உனக்குன்னு எதுவும் கேட்கல, மறுபடியும் ஒரு வரம் தரேன், என்ன வேணும் கேளு அப்படின்றான். மூணாவது தடவை வரம் வேணுமான்னு கேட்கும்போது தான் வேண்டாம்னு சொல்றா திரௌபதி. எல்லாம் திரும்பி அவங்களோட இந்திரபிரஸ்தத்துக்கு வராங்க. அதுக்குள்ள மறுபடியும் ஆள் வருது, இல்லை இல்லை இன்னொரு ஆட்டம் கூப்பிடுறாங்க அப்படின்னு. அட்லீஸ்ட் அப்பவாது சொல்லியிருக்கணும்ல, எப்பா எனக்கு ஆட தெரியாதுப்பா, அதனால தான் நான் ஏற்கனவே தோத்து போயிட்டேன், இவ்வளோ பிரச்சனை ஆகிப்போச்சு, இவ்வளோ அவமானப்பட்டு விட்டோம், இவ்வளவு கேள்விகள் எழுப்பப்பட்டன, என்ன முதல்ல வச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்கள தோத்தாரா, இல்லை அவங்கள முதல்ல வச்சுட்டு என்ன தோத்தாரா, இந்த மாதிரி கேள்விகள்லாம் எழுப்பப்பட்டது. அதுக்கு அங்க இருந்த மூத்தோர்கள் அவங்கெல்லாம் வந்து ஒவ்வொரு பதிலை கூறினார்கள். இந்த திரௌபதி கண்ணீர் விட்டா குடும்பமே நாசமாயிடும் அப்படின்றதுக்காகத்தான் எங்களுக்கும் தந்தையார் போன்ற திருதராஷ்டிரன் அவர் வரத்தை கொடுத்து எங்க நாடு செல்வம் எல்லாத்தையும் கொடுத்து எங்களை அனுப்பி வச்சிருக்காரு. இப்ப நீ மறுபடியும் வா வந்து விளையாடுன்னு கூப்பிடுறிய, நான் என்னத்தை விளையாடுறது, எனக்கு தான் ஒண்ணுமே தெரியாத, இப்பவாவது எனக்கு விளையாட தெரியாது, எனக்கு பதிலாக யாராவது விளையாடுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கணுமா வானாமா? அந்த இடத்துலையும் சொல்லலை யுதிஷ்டர், எனக்கு வந்து சூதாட்டம் தெரியாதுன்றத சொல்லவே இல்லை அவரு. கவனிச்சிங்களா? ஆனா இங்க அந்த முனிவர்கிட்ட சொல்றாரு, வலிய அழைத்து சென்று நாட்டை பிடுங்கி கொண்டார்கள். சரி, இந்த வனவாசம் முடிந்த பிறகு நாங்க இங்க இருக்கோம் தெரிஞ்சுட்டு எங்களை கூட்டு போயிட்டு மறுபடியும் சூதுக்கு கூப்பிடுவார்கள், அப்பவும் நான் போவேன் அப்படின்றாரு. அப்பவுமா சொல்ல மாட்டீங்க, எனக்கு சூதாட தெரியாதுங்க அப்படின்னு. ஆட தெரியாதவனை கூப்பிட்டு யாராவது வந்து விளையாட சொல்லுவாங்களா? அந்த இடத்துல இந்த வார்த்தை ஏன் வரவில்லை? இங்க முனிவர்கிட்ட மட்டும்தான் இது வருகின்றது. எல்லாத்துக்கும் மேல சொன்னார் பாருங்க, என்ன மாதிரியான ஒரு அற்ப பாக்கியம் உள்ளவன், அபாக்கியசாலி இந்த உலகத்துல யாராவது இருப்பானா அப்படின்னு கேட்கிறாரு முனிவரை பார்த்து. இது வந்து நம்ம லைஃப்லையும் ஒரு சில நேரங்கள்ல இந்த மாதிரி நாமளும் ஃபீல் பண்ணியிருப்போம். ச்சே, என்ன மாதிரி இப்படி ஒரு கஷ்டமான சூழ்நிலையில யாருமே இருந்திருக்க முடியாது, இப்படி ஒரு சூழ்நிலையா அப்படின்னு நமக்கு நாமே ஒரு கழிவிறக்கம் தோன்றி இருக்கும். இந்த சந்தர்ப்பத்தில் இன்னொன்று இது பண்ணலாம்னு நினைக்கிறேன். நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு, சார் இந்த மாதிரி இவ்வளோ நீங்கள் போட்டோம், ஒரு ஆவரேஜாக 1000 பேர் கூட பார்க்கறது இல்லையே, இதனால் உங்களுக்கு வந்து மனசு வருத்தப்படலையா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாரு. அதுக்கு சகோதரி பொற்செல்வி ராம் பதில் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் சண்முக நாடார் அவர்களும் பதில் சொல்லியிருந்தாங்க. அதாவது இந்த டைமிங் அப்படின்றது சரியில்லை, அதுக்கப்புறம் ஒருத்தர் மத்தியானம் கேட்குறாங்க, ஒருத்தர் காலையில் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. கரெக்டு, இதில் ஒருத்தர் கொடுத்த சஜஷன் தான் அது, டைமிங்கை மாற்றி பார்க்கலாம் அப்படின்னு. அதுக்காகத்தான் நம்ம ட்ரை பண்ணோம். அதில் சிக்கல் என்னன்னா 6 மணிக்கு வரணும், தினைக்கும் வரணும், 20 நிமிஷத்துக்கு வீடியோ வரணும், கேள்வி நேரம் வரணும், கதை நேரம் வரணும், ரொம்பவே கஷ்டம். இதில் வந்து வியூஸ் மட்டும் வராது. நான் கூட ஃபீல் பண்ணலாம், என்னங்க அது இவ்வளோ எஃபோர்ட்லாம் போட்டு வீடியோலாம் போடுறோம். முன்னைக்கு வந்து இப்போ இந்த வீடியோ குவாலிட்டி அது வந்து நம்மவே டெவலப் பண்ணிக்கிறார் நம்ம தம்பி, எடிட்டர் தம்பி. ஆனாலும் வியூஸே வரலையே, இந்த மாதிரி கம்மியாக வியூஸ் வர சேனல் ஏதாவது இருக்குமா அப்படின்னு யோசிக்கலாம். ஆனால் அந்த முனிவர் சொன்ன விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதைத்தான் வந்து நானும் இப்போ ஃபீல் பண்ணுறேன். அவர் முனிவர் என்ன சொன்னார் அப்படின்றத பின்னாடி பார்க்கலாம். இதையும் விட வந்து கம்மியான வியூஸ் வருகின்ற சேனல்கள் நிறைய இருக்கின்றன. அதில் ஒரு சின்ன வித்தியாசம், இப்போது என்னுடைய சேனலை பொறுத்த வரைக்கும் இங்கே டீம்னு ஒன்று கிடையவே கிடையாதுங்க. நான் மட்டும்தான் ரெக்கார்டிங் இங்கே நடக்கும்போது நான் மட்டும்தான் இருப்பேன், வேறு யாரும் இருக்க மாட்டாங்க. அதை எடிட்டர் கூட எப்போவாச்சும் தான் வந்து நேரில் வருவான். 3 மாதத்துக்கு ஒரு தடவை, 4 மாதத்துக்கு ஒரு தடவை நேரில் வந்தால் அதிகம். மற்றபடி மோஸ்ட்லி எல்லாமே ஆன்லைனில் தான். ஆனால் மற்ற சேனல்லாம் பார்க்கும்போது, ஆன்மீக சேனல் சொல்லலை நான், நார்மலான இந்த பாலிட்டிக்ஸு, அந்த நியூஸு, அந்த மாதிரி சேனல்கள் நிறைய சேனல்கள் நான் பார்க்குறேன். ஒரு பெரிய டீமே வச்சுருக்காங்க. ஒரு 1-2 கேமராமேன், மினிமம் 2 கேமரா வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் editor, thumbnail artist, SEO promotion, admin, இப்படின்னு ஒரு 8-10 பேர் மினிமம் வச்சுருக்காங்க. அண்டு ஒரு நாளைக்கு 4 வீடியோ 5 வீடியோ அப்படிலாம் கூட போடுறாங்க. அதுலேயும் மோஸ்ட்லி கெஸ்ட்டை வரவழைச்சு அவங்கள இன்டர்வியூ எடுக்கிறது இந்த மாதிரி. ஆனாலும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் நியூஸ் இல்லாமல் இருக்கிற ஒரு சில சேனல்களை நான் பார்த்துருக்கேன். அப்போது அதை கம்பேர் பண்ணும்போது இங்கே டீமெல்லாம் இல்லைப்பா, இங்கே எடிட்டருக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கே நாக்கு தள்ளுது, இன்னும் டீமை வேறு வச்சிருந்தா என்ன ஆவறது? டீம் இல்லாத வரைக்கும் சந்தோஷம், ஏதோ நான் மட்டும்தான் இங்கே, ஒரு பிரச்சனையும் கிடையாது. இதே 2 கேமராமேனுன்னு நானும் ஒரு 7-8 பேரை வச்சிருந்தேன்னா 2 நாளில் சேனல் இழுத்து மூடிட்டு போயிருக்கணும். ஸோ அது வரைக்கும் இந்த வியூஸ் வர்றது ரொம்ப சந்தோஷம். 8 பேர் வச்சு 6-10 பேர் வச்சு மற்ற ஒரு சில சேனல்களில் வந்து இவ்வளோ வியூஸ் வரும்போது ஒரே ஒரு ஆள் உக்காந்திங்கன்னு ஒரு 1000 வியூஸ் வருது, இது மிகப்பெரிய விஷயம்தான் அப்படின்னு தான் நான் எடுத்துக்கிறேன். ஸோ இப்படி தான் பார்க்கணும். உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடு, சுமைதாங்கி கண்ணதாசன் வரிகள். சரி, இப்போ அந்த முனிவர் என்ன சொல்றார் அப்படின்றத நம்ம பார்ப்போம்.
நீ ஒன்றும் கவலைப்படாத, அர்ஜுனன் திரும்பி வருவான் விரைவிலேயே. வந்த பிறகு நீங்கள் துரியோதனாதிகளை வென்று உங்களது இழந்த செல்வம், ராஜ்யம் இதையெல்லாம் அடையப் போகின்றீர்கள். எந்த விதமான கவலையும் பட வேண்டாம் யுதிஷ்டிரா. ஆனா நீ ஒன்னு சொன்ன பாரு, உலகத்திலேயே என்ன மாதிரி ஒரு அற்ப பாக்கியம் உள்ளவன் ஒருத்தன் இருப்பானா அப்படின்னு கேட்டான் இல்லையா? உன்னையும் விட ஒரு அபாகியசாலி ஒருத்தன் இருந்திருக்கிறதா நான் கேள்விப்பட்டிருக்கேன். உனக்கு விருப்பம் இருந்தா அவனை பத்தி நான் சொல்றேன், கேட்கிறியா அப்படின்றாரு. இப்ப யுதிஷ்டர் கேட்கிறாரு, என்னது என்ன விட ஒரு அபாகியசாலியா? சொல்லுங்களேன், அப்படி என்ன வந்து அவன் கஷ்டப்பட்டான் எனக்கு சொல்லுங்க அப்படின்றார். அப்ப அந்த முனிவர் சொல்றார், நிஷத தேசம், இதுல வந்து வீரசேனன் அப்படின்ற ஒரு அரசன் இருந்தார். அவருக்கு வந்து ரொம்ப தர்மவானான நளன் அப்படின்ற ஒரு மகன் இருந்தான். அவனை இதே மாதிரிதான் வந்து இன்னொருத்தன் நாட்டை எல்லாம் பறித்து கொண்டான். கடைசியில அந்த நளன் அவனது மனைவியுடன் காட்டுக்கு போனான். இப்ப யுதிஷ்டர் நினைச்சிருப்பார், ஆஹா நாமளும் அது மாதிரிதான் வந்திருக்கோம் போல இருக்கு அப்படின்னு. அப்போ அந்த முனிவர் சொல்றாரு, அவன் வந்து அந்த பணியாட்கள், 6 சகோதரர்கள், இந்த மாதிரி 1000 பேர் புடை சூழ வந்ததா நான் கேள்விப்படலை. அவனும் மனைவியும் மட்டும்தான் கானகத்துக்கு சென்று கஷ்டப்பட்டார்கள். ஒன்ன மாதிரி அந்த தேவர்களுக்கு ஒப்பான சகோதரர்கள், ஆயிரக்கணக்கான பிராமணர்கள், இவர்கள் புடை சூழ அவன் இருந்தா மாதிரி நான் கேள்விப்படலை யுதிஷ்டிரா. இதுதான் அந்த முனிவர் சொன்னது. இப்ப புரியுதுங்களா? ஏதோ இந்த உலகத்துல இருக்க கஷ்டமெல்லாம் நமக்கு மட்டும்தான் வந்துருச்சு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். பொதுவா நம்ம அடுத்தவங்களை குறை சொல்லணும் அப்படின்னு நினைக்கும் போது அவங்க கிட்ட இருக்க ப்ளஸ்ஸோ இல்லை வந்து அட்வான்டேஜஸோ டேலண்டோ அதையெல்லாம் நம்ம குறைச்சி மதிப்பிடுவோம். அதே சமயத்துல நாம கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம கஷ்டத்தை நாமளே வந்து அப்படி பலூன் மாதிரி ஊதி பூஸ்ட் பண்ணி விட்டுருவோம். இந்த மாதிரி கஷ்டம் யாருக்குமே வராது தெரியுமா, எப்படிலாம் நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன் தெரியுமா அப்படின்னு இந்த மாதிரி நம்ம ஃபீல் பண்ண ஆரம்பிச்சோம் அப்படின்னு சொன்னா அந்த கஷ்டத்திலிருந்து வெளில வருது அப்படின்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எத்தனையோ பார்த்துட்டோம், இது பார்க்க மாட்டோமா? என்னுடைய நண்பர் ஒருத்தருடைய வாழ்வில் நடந்த சம்பவம். அவர் வந்து ஏகப்பட்ட கடன் வாங்கி வச்சிருந்தாரு, ஊர் முழுக்க கடன் வாங்கி வச்சிருந்தாரு. இன்ஃபேக்ட் எவ்வளோ மொத்த கடன் அப்படின்றதே அவருக்கு தெரியாதுங்க. அதுக்கப்புறம் அவருக்கு இருந்த ஒரே ஒரு சொத்து, ஒரு பூர்வீக நிலம் ஒன்று, அதை விற்று காசு தரேன் காசு தரேன். இவரும் அதான் கணக்கு பண்ணியிருந்தார். அதை விற்கிறதா அடமானம் வைக்கிறதா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தார். ஒரு காலகட்டத்தில் அடமானம் வச்சா வேலைக்கு ஆகாது, விற்றுட்டு இவ்வளோ பைசா வரும், அதை வந்து செட்டில் பண்ணிட்டு மீதி இவ்வளோ இருக்கும், அதை வச்சு இப்படி ஒரு தொழில் பண்ணிக்கலாம், இப்படிலாம் அவர் கணக்கு போட்டிருந்தாருங்க.
கடைசியில் அந்த நிலத்தை வித்துட்டு பணத்தை வாங்கிட்டு ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு வராரு. வர வழியிலேயே ஒரு கடன்காரன் வந்துட்டு, முதல்ல என் பணத்தை கொடு. இல்லைப்பா வீட்டுக்கு போயிட்டு கணக்கு, இதில் என்ன கணக்கு பார்க்க வேண்டியது இருக்குது? நம்ம என்ன பிஸ்னஸாக பண்ணுறோம், எவ்வளோ லாபம் வந்தது எவ்வளோ நஷ்டம் வந்ததுன்னு கணக்கு பார்க்கறதுக்கு? எனக்கு கொடுக்க வேண்டிய பணம் எவ்வளோன்னு உனக்கு தெரியும்ல, அதை அப்படியே கையில் எடுத்து கொடுத்துரு, நான் பாட்டுக்கு போயினே இருக்கிறேன். இல்லை ரோட்டில், அது ரோட்டில் வாங்கினா வீட்டில் வாங்கினா என்ன, கடத்தை திருப்பி கொடுக்க போறீங்க, உங்கள் சும கைஞ்சதுன்னு நினச்சிங்க, எடுத்து கொடுங்க அப்படின்னுக்கிறான். இவர் என்ன பண்ணிக்கிறார், உடனே கணக்கு பார்த்து அவர் காசை கொடுத்துட்டு வந்துட்டாருங்க. ஓட்டுக்கு வரத்துக்குள்ள பை காலி. இவர் கணக்கு போட்டு வச்சிருந்தபடி ஏதோ கொஞ்சம் அமௌண்ட்டு மிஞ்சும், அதை வச்சு ஒரு தொழில் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருந்தாரு. ஆனால் 10 பைசா மிஞ்சலை. அதுக்கப்புறம் இன்னும் மீதி கடன்காரங்களாம் வந்து நிற்கிறாங்க. அப்புறமா தான் இவருக்கு தெரியுது, இவ்வளோ கடன் இருக்குதா நமக்கு அப்படின்னு. இதே நாமளா இருந்தால் இடிஞ்சு போயிருப்போம். அவரும் கொஞ்ச நேரம் இடிஞ்சு போனார். ஏன்னா வந்தவங்களாம் கண்ணா வேணும்னு சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா வந்து ஏமாத்திட்டியா, இது பண்ணிட்டியா, அது பண்ணிட்டியா, நீ வந்து பணத்தை வச்சுக்கினே இல்லைன்னு சொல்கிற, நான் வந்து அங்கே வச்சு வச்சுக்கிறேன் இங்கே வச்சுக்கிறேன் தேடி பார்க்குறேன் பாரு, அப்படி இப்படின்னு எல்லாம் சத்தம் போட ஆரம்பித்த உடனே சிரிக்க ஆரம்பிச்சிட்டார். அவர் சிரிக்க ஆரம்பித்த உடனே முதல்ல அந்த கடன்காரங்கெல்லாம் திரும்பி போயிட்டாங்க. சரி இப்போ நேரம் சரியில்லை, இந்த ஆள் பைத்தியம் கீத்தியம் முடிச்சிச்சு போல இருக்குது, நம்ம தள்ள பழி வரப்போகுது அப்படின்ட்டு போயிட்டு மறுபடியும் வந்து கேட்குறாங்க. அடுத்த நாள் வந்து அவங்ககிட்டலாம் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார். இது பார், வீட்டில் எங்கே வேணா நீ தேடி பார்த்துக்கோ, 10 காசு கிடையாது. அந்த காசெல்லாம் அப்படியே போயிடுச்சு, எனக்கே தெரில இவ்வளோ பேருக்கு நான் ஒன்றும் மீதி கொடுக்கணுமா அப்படின்னு. தப்பு தான், உங்கள் பணத்தை திருப்பி கொடுக்க முடியல தான். ஆனால் ஆட்சி போட்டாலும் இனிமேல் 10 காசு பேராதுப்பா, இனிமேல் சோத்துக்கே எனக்கு வழி இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, வந்த காசெல்லாம் போயிடுச்சு, நான் ஏதோ மீறும் பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன், இப்போ பழைக்கிறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஒரு 5 ரூபா இருந்தால் கொடுத்துட்டு போ, அடுத்த வேளை சோத்துக்கு வழி இல்லை. இதை பார்த்த உடனே எல்லாம் தலைதறிக்க ஓடிட்டாங்க. சொல்லப்போனால் அந்த கடன் இருக்கும் பொழுது அந்த அளவுக்கு துக்கத்தில் இருந்தார். இப்போ எல்லா பணமும் போயிட்ட பிறகு மனுஷன் அப்படியே ரொம்ப சந்தோஷமா அந்த மனசு லேசாயிடுச்சின்வாங்களே அப்படி இருந்தார். அப்போதான் ரொம்ப வருஷம் கழிச்சு என்கிட்ட சொல்லும்போது, என்னோட ரொம்ப மூத்தவர் அவர் சொன்னார், அப்படி இல்லை தம்பி, அது வரைக்குமாவது சரி கடன் எப்படியாவது வந்து திருப்பி கொடுக்கலாம், இந்த நிலத்தை வந்து உடவானா அப்படின்லாம் நினச்சிட்டு இருந்தேன். ஒரு காலகட்டத்தில் நிலத்தை கொடுத்துறதுன்னு முடிவுக்கு வந்துட்டேன். ஆனால் அதுக்கு பிறகு இவ்வளோ கடன் இருக்குன்னு தெரிஞ்ச பிறகு இதுக்கு மேலே அவன் என்ன பண்ண முடியும், பிடிங்கிட்டு போகிறதுக்கு ஒன்றுமே கிடையாது வீட்டில், என்ன பண்ணுவான் அவன்? அந்த தைரியம் தான் தம்பி. இன்ஃபேக்ட் அதுக்கப்புறமா அந்த தைரியத்தை முதலா வச்சு தான் நான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய அளவுக்கு வந்திருக்கேன் அப்படின்வாரு. ஸோ இதுதான் நான் சொல்றது நண்பர்கள். ஒரு கஷ்டம் அப்படின்னு சொன்னால், ஐயோ எனக்கு மட்டும்தான் இவ்வளோ கஷ்டம், இவ்வளோ அனுபவிக்கணும் தெரியுமா, என்ன ஒரு கொடுமை தெரியுமா அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னு சொன்னால் அதிலிருந்து நாம் மீளவே முடியாது. என்ன பெரிய கஷ்டம், அது அவனுக்கு வரலையா இவனுக்கு வரலையா, அப்படின்னு நம்ம இப்போ சொல்ல வேண்டியது. அதை பாருங்க, அவர் கடன் வாங்கிட்டு எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் வச்சிருந்தாரு, இன்னைக்கு கடன் வாங்கிட்டு லண்டனில் உட்காந்துக்கிறாரு, அவர் வந்து சுவிட்சர்லாந்தில் உட்காந்துருக்கிறாரு, அதை விட நான் எவ்வளோ பரவாயில்ல சொந்த ஊர்லேயே உட்காந்துருக்கிறேன். இப்படி நம்ம சந்தோஷமா இருந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அதிலிருந்து விரைவாக மீண்டு வரலாம், மேலே போகலாம். mahabharatham வந்து இந்த மாதிரி விஷயங்களை நமக்கு சூசகமாக காண்பிக்கின்றது. ஒவ்வொரு இதுலேருந்தும் என்னென்ன மாதிரி பாடங்கள் கற்றுக்கொள்கிறோம் அப்படின்றது நம்ம கையில தான் இருக்கு நண்பர்களே. கலடாஸ்கோப்பை திருப்பினா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான அந்த பூக்கள் டிசைன் வரும் இல்லையா? அந்த மாதிரி இன்னைக்கு நாம இதுலேருந்து கற்றுக்க வேண்டிய விஷயமா இதான் நான் பார்க்குறேன். நாளைக்கு சனிக்கிழமை கட்டாயமாக லீவு. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒரு ட்ராவலாக், டைம் ட்ராவலாக். ஆமாம் நண்பர்களே, டைம் மிஷினை ஒரு மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த டைம் ட்ராவல் பண்ணிவிட்டு அந்த ஸ்டோரியை போடலாம் அப்படின்னு. சண்டே, அதனால் காலையில் 6 மணிக்கு வருமா இல்லை மத்தியானம் 1 மணிக்கு வருமான்னு தெரியல. இனிமே வந்து மக்கள் பாரதம் மற்ற நிகழ்ச்சியில் காலை 6 மணிக்கே போடுறதா முடிவு பண்ணிட்டேன். சண்டே மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, முடியலைன்னா மத்தியானம் 1 மணிக்கு வந்துடும். மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.